வார்த்தைகள் இருதயத்தில் பதியும்படிக்காக ஜெபிக்கிறோம். கூட இருங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
இன்னைக்கு என்னன்னா, ஆ, நிறைய இந்த ரெண்டு மூணு வருஷத்துல வந்துட்டு ஒரு ஒரு காரியத்தை குறித்து நிறைய ஆண்டவர் என்கிட்ட பேசியிருந்தாரு. காத்திருக்கிற காலம். போன சண்டே கூட பாஸ்டர் சொல்லியிருப்பாங்க காத்திருக்கிறத குறித்து. ஸோ அது என்னன்னா, ஒரு வசனம், அது அதிகாரம் தெரியல, தேவனே சீயோனுக்கு எழுந்தருளி
ம், வசனம் சொல்லு.
அதுக்கு தயவு செய்யும் காலம் வந்தது அப்படின்னு இருக்கும். அதாவது இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லணும் அப்படின்னு இருக்கிறாருன்னா, இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து லாஸ்ட்ல இருந்து வந்துட்டு நிறைய பேர் நிறைய வருஷமா சில காரியங்களுக்காக காத்து காத்து கொண்டு இருப்பீங்க. அது ஏதோ ஒரு வருஷம் நம்மளோட வீட்டோட ரட்சிப்பா இருக்கட்டும், இல்லை வந்து எனக்கு வேலை மாற்றம் வேணும், நிறைய வருஷமா நான் ஒரே வேலையிலேயே இருக்கிறேன், அந்த வேலையில எனக்கு மாற்றம் வேணும்னு இருப்போம், வேலை இல்லாம இருப்போம், இல்லை நம்மளோட சுய காரியத்திலேயே எனக்கு வந்து ஒரு மாற்றம் இல்லாம இருக்கு, ஆனா இந்த மாற்றம் வந்து எனக்கு வேணும்னு எனக்கு வேணும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். ஸோ அப்படி காத்திருக்கிறவங்களுக்கு இந்த மெசேஜ், யார் யார் எந்தெந்த காரியத்துக்காக நீங்க காத்துக்கிட்டு இருக்கீங்களோ அதுக்காக இன்னைக்கு ஆண்டவர் வந்து பேசணும்னு சித்தமா இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ வந்து இந்த வசனத்தை வந்து நீங்க அறிக்கணும். எப்பவுமே வந்து காத்திருக்கிற எப்போதுமே நம்ம என்ன வசனம் வாயில அறிக்கை இடுறோமோ அந்த வசனத்தின்படி கர்த்தர் வந்து நம்மளுக்கு கண்டிப்பா செய்வார். ஸோ நீ இந்த வசனம் வந்து தேவனே எழுந்தருளி சியோனு சியோனுக்கு இறங்கும் அப்படின்னு இருக்கும்.
நூத்தி ரெண்டு. சங்கி சங்கீதம் நூத்தி ரெண்டு பதிமூன்று. சங்கீதம் நூற்றி இரண்டாம் சங்கீதம் பதிமூன்றாம் வசனம். தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது.
அதற்கு ஆமென். ஸோ இதுல வந்துட்டு ரெண்டு இது, தயவு செய்யும் காலமும் குறித்த நேரமும். இந்த குறித்த நேரத்தை தான் நம்ம வந்து ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருப்போம். இதுதான் நேரம், இதுதான் நேரம். இந்த வசனம் வந்தோடனே இப்ப எல்லாருமே நீங்க நினைச்சிருவீங்க, ஆமா இன்னைக்கு எனக்கு குறித்த நேரம் வந்துருச்சு அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா அந்த குறித்த நேரம்ன்றது நம்மளோட குறித்த நேரம் இல்லை, கர்த்தரோட குறித்த நேரத்துல அவர் வந்து இறங்குவார். அந்த தயவு செய்கிற காலமும் நம்மளுக்கு வரும். ஸோ இந்த காத்திருப்பு பீரியட்ல நம்ம என்ன செய்யணும்? முடிஞ்சுன்னு இருக்கு, நிறைய பேர் காத்துட்டு தான் இருப்பீங்க. இன்னும் எனக்கு இந்த வசனம் கிடைச்சிருச்சு, நான் அறிக்கை இடுறேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு இந்த வசனம் வாக்குத்தத்த வசனமா வந்திருக்கும், ஏன் எனக்கு முடியவே இல்லை, ஏன் எனக்கு இந்த காரியம் நடக்கவே இல்லைன்னு நம்மளுக்குள்ள காத்திருக்கிற நேரத்துல தான் பல கேள்விகள் இருக்கும். ஸோ அப்படி காத்திருக்கிற காலத்துல நம்ம என்ன பண்ணணும் அப்படி அப்படின்றத தான் இன்னைக்கு இது பண்ணணும். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அந்த காத்திருப்பு காலத்துல நம்மளே அறியாம நம்ம வாயிலிருந்து வர காரியம் அவிசுவாசமான காரியம். அவ்வளோ நேரம் நம்ம ஃபாஸ்டிங் இருந்திருப்போம், நம்ம ஒரு காரியத்துக்காக ஜெபிச்சிருப்போம்.
ஸோ ஜெபிச்சுட்டு எல்லாமே பக்காவாக இருக்கும். நம்ம வந்துட்டு அறிக்கையிட்டிருப்போம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கான்ஃபிடென்ஸ் இருக்கும். அந்த வசனமும் அதுக்கேற்ற மாதிரி மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. சண்டே வந்த பாஸ்டர் அந்த மெசேஜ் கொடுத்துருப்பாங்க. ஆராதனையில் அதே வார்த்தை உங்களுக்கு வந்திருக்கும். சும்மா ஒருத்தவங்க அங்கே வேனில் போகும்போது அதே வார்த்தையை கேட்டிருப்பீங்க. உடனே நம்மளுக்கு என்ன இருக்கும், ஆண்டவர் பேசிட்டார், ஒரு தடவைக்கு இல்லை பல தடவை இதே வசனத்தை வச்சு பேசிட்டார், இந்த வசனம் இன்னைக்கு எனக்கு நடக்க போகுது அப்படின்னு ஒரு நாள் நல்லா உற்சாகமாக காத்துட்டு இருப்பீங்க.
விசுவாசம்.
ஒரு வாரம் கூட உற்சாகமாக காத்துட்டு இருப்பீங்க.
ஆமென்.
அடுத்த நாள் சோர்வாகும், அடுத்த நாள் சோர்வாகும், அடுத்த நாள் இந்த வசனம் எனக்கு தானா, அந்த அந்த கேள்வி வந்து நம்மளோட மைண்டில் வந்து வந்துடும்.
என்ன சொல்றாரு?
இந்த வசனம் எனக்கு ஆண்டவர் சொன்னாரா, ஒருவேளை சொல்லலை போல, சொல்லியிருந்தா நடந்திருக்கும்ல அப்படின்றது வந்து ஃபஸ்ட்டு அந்த நம்ம காத்திருப்பு காலத்தில் நம்ம சிந்தனை அந்த மைண்டை வந்து கெடுக்கிறதுக்கு பிசாசு போடுற ஒரு காரியம் வந்து அவிசுவாசமான வார்த்தைகள். நீங்கள் அது எதுவுமே சொல்லியிருக்க மாட்டீங்க, ஆண்டவரை கொஸ்டின் கேட்டிருக்க மாட்டீங்க.
ஆமென்.
ஆனால் நீங்கள் மனசில் நினைக்கிறது இது எனக்கு இல்லை போல அப்படின்னு நீங்கள் நினைக்க தான் செய்கிறீங்க செய்வீங்க.
ம்.
ஆனால் கேட்டால் நான் எங்கே ஆண்டவரை வந்து தூசிச்சேன், நான் எங்கே ஆண்டவரை எதிர்த்து பேசினேன், நான் கொஸ்டின் கேட்கவே இல்லையே, அப்புறம் எப்படி அப்படின்லாம் நம்ம நிறைய வந்து நம்மளோட இதில் சொல்லியிருப்போம். ஆனால் அந்த ஒரே ஒரு சிந்தனை பல மடங்கு நம்ம பின்னாடி போகிறதுக்கு இருக்கும். அன்னைக்கு நான் செய்ய வேண்டிய ஒரு காரணம், இங்கே டவுட் வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு காத்திருப்பு காலம் தாமதமாக கூட இருக்கலாம். ஸோ முதலாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த அவிசுவாசமான சிந்தனை வந்து தயவுசெய்து நீங்கள் எடுத்து போட்டுருங்க. இந்த வசனம் உங்களுக்கு மட்டும்தான், அத்தனை தடவை பேசியிருக்காருல ஆண்டவர், அதை எப்படி செய்யாமல் போவார்? இதுக்கு முன்னாடி வசனம் சின்ன சின்ன காரியத்துக்கு நம்பியிருப்பீங்க, பெரிய க நம்ம ரட்சிப்பு நம்மளாம் நான் நம்பவே முடியாது. நம்ம இப்போ இந்த இடத்துல இருக்கிறோன்னா கண்டிப்பாக நம்மளோட ரட்சிப்பு ஒரு பெரிய காரியம்.
ஆமென்.
அதவே செஞ்ச ஆண்டவர் நம்மளுக்குரிய அந்த காத்திருப்பு காலத்துக்குரிய விதம் வந்து கண்டிப்பாக முடிப்பார். அந்த விசுவாசம் நம்மளுக்கு இருக்கணும்.
ஆமென்.
ஸோ அவிசுவாசமான வார்த்தைகள் வந்து நம்ம வாயிலிருந்து வரவே கூடாது.
ஆமென். கூடாது. ஆமென்.
ஆனால் வர்ற மாதிரி தான் சுச்சுவேஷன் அமையும், வர்ற மாதிரி தான் உன் சூழ் உங்கள் சூழ்நிலைமை எல்லாமே அமையும். ஒருத்தவங்க வருவாங்க, இவ்வளோ தூரம் காத்திருக்க என்னாச்சு, உன் தேவன் எங்க? கண்டிப்பாக நம்ம வீட்டில் கேட்பாங்க, ரட்சிக்கப்பட்டவங்களே கேட்பாங்க, இவ்வளோ நாள் பிடிச்சிக்கிட்டே இருக்க, வேற ஏதாவது ட்ரை பண்ணணும் தானே அப்படின்னு வாங்க. கண்டிப்பாக ஏதோ ஒரு காரியம் நீங்கள் நிலச்சிருப்பீங்க, ஆண்டவர் இந்த காரியத்துக்காக எனக்கு வந்து தருவார் அப்படின்னு நீங்கள் நிலைத்து நின்றுக்கிட்டே இருக்கும்போது தான் கூட இருக்கிறவங்களே வந்து என்ன சொல்லுவாங்க, நீ சுவிட்ச் ஓவர் ஆகு, நீ வந்து வேற எதாவது ட்ரை பண்ணு. அப்படி பண்ணும்போது ஒருவேளை ஆண்டவர் வந்து இந்த வழியாக இது பண்ணியிருப்பார். ஆனால் ஆண்டவர் சொன்னது என்னது, நீ இந்த காரியத்தை பிடிச்சேன்னா அதிலே நில்லு, எப்போ உன்னை நான் இது பண்ணுவேனோ அப்போ தான் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருப்பார். ஆனால் இங்கே இடையில வந்து யார் வரா, பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இது பண்ணிட்டு அவிசுவாசமான காரியத்தை வந்து உள்ளே நுழைச்சிட்டு போயிடுவாங்க.
விசுவாசம்.
அப்படி நம்மளுக்கு பைபிளில் தெரிஞ்சவங்க வந்து எல்லாத்துக்குமே தெரியும் ஆபிரகாம்.
அவங்களோட விசுவாசம், ஆண்டவர் என்ன சொன்னாரு, உனக்கு நான் வந்து ஒரு குமாரனை கொடுப்பேன்னு தான் சொல்லியிருக்காங்க. சாராள் அதுக்கு பத்து வ-, நிறைய நேரம் நிறைய வருஷம் அவங்களும் வெயிட் பண்ணி பார்த்துட்டாங்க. சாராள் என்ன நினைக்கிறாங்க, இல்ல நம்ம மூலமா வராது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு அவிசுவாசமான காரியம் வந்து சொல்றாங்க. நீ வந்து, அஹ், என்னோட அடிமை பெண்ணு மூலமா வந்து நம்ம பெத்துக்கலாம், இதுவும் வந்து நம்மளோட குழந்தை தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்க சாராள் என்ன பண்றாங்க, ஆபிரகாம்கிட்ட சொன்னோன்னே எல்லாருமே சாராளை மட்டும்தான் சொல்லுவாங்க. அங்க ஆபிரகாமும் தான் இது பண்ணிருக்காங்க. ஆபிரகாம் விசுவாசமா இருந்திருக்கணும்ல.
ஆமென்.
சொன்ன வ-, சொல்லப்பட்ட வார்த்தை யாருக்கு? ஆபிரகாமுக்கு. எல்லாரும் சாராளே சொல்லுவாங்க. ரெண்டு பேரும் தான். அங்க ஆபிரகாமும் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா அவிசுவாசம் இருந்திருக்கும்.
அவிசுவாசம்.
ஸோ அப்போ வந்துட்டு ஆபிரகாம் இணைந்து போனதுனால அவனுக்குரிய அவ-, ஆ-, ஆபிரகாம் விசுவாசத்தின் தகப்பன். ஆனா ஒரு அவிசுவாசம் வந்துச்சு. ஸோ அந்த அவிசுவாசம் என்னது? இஸ்மவேல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து வருஷம் கழிச்சு தான் இதாகுது. ஸோ எந்த குறித்த காலம்னு தெரில, ஆனா ஒரு டிலே இருந்திருக்குது, இங்கே அவிசுவாசமானதா இருந்திருக்கும். அதுக்கடுத்து பத்து வருஷத்துல அப்போ முழுசா நம்புறாங்க. ஸோ ஸோ இந்த நேரம் இதுலேருந்து என்ன நம்ம கற்றுக்கலாம்னா, அவிசுவாசமான காரியம் நம்மள இடத்துல இருந்து வந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா ஒரு டிலே இருக்கும். ஸோ அப்படி நம்ம காத்திருப்பு காலத்துல விசுவாசமான காரியத்தை வந்து அறிக்கையிடணும். அவிசுவாசமான காரியத்தை கொஞ்சம் அப்புறப்படுத்திருங்க. இது சாத்தியம் இல்லை, சாத்தியம் ஆச்சுன்னா கண்டிப்பா சீக்கிரமே நம்மளோட காத்திருப்பு காலம் வந்து முடிஞ்சிரும். ஸோ இன்னொன்னு வந்துட்டு, ஆ, காத்திருப்பு காலத்துல நம்ம செய்ய வேண்டியது என்ன, செய்ய, செய்யக்கூடாதது அவிசுவாசமான வார்த்தை வந்து இது பண்ணக்கூடாது.
ஆமென்.
காத்திருப்பு காலத்துல செய்ய வேண்டியது வந்து விசுவாசம் வந்து நம்மளுக்கு என்னைக்குமே குறைஞ்சே போகக்கூடாது, டபுளாக தான் இருக்கும். ஸோ அப்படி நம்ம விசுவாசத்தை வந்து, ஆ, வர்த்திக்க பண்றதுக்கு தான் வந்து நிறைய இடத்துல வந்து ஆண்டவர் என்ன பண்ணுவார்னா காத்திருக்க வைப்பார்.
ஆமென்.
நம்மளோட காத்திருப்பு, நீங்க விசுவாசமா காத்துக்கிட்டு இருந்தீங்க, காத்துக்கொண்டே இருந்தீங்கன்னா காத்திருப்போட முடிவுல என்ன இருக்குன்னா நீங்க நம்ப முடியாத ஒரு காரியம். நீங்க நினைச்சிருப்பீங்க இதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களோட காத்திருப்பு முடிவுல டபுள். எப்போதுமே ஆண்டவர் வந்து ஏமாத்துற கடவுள் கிடையாது, எப்போதுமே வந்து டபுளாக தான் இது பண்ணுவாங்க.
ஆமென். ஆமென்.
ஸோ ஈசாக்குக்கும் ரெபேக்காக்கும் குழந்தையே இல்லை, கரெக்டா?
ஹalleluya.
அப்போ குழந்தையே இல்லாதப்போ ஈசா இருபது வருஷம் குழந்தை இல்லையா, ஈசாக்கு ஜெபிச்சதுனால ரெட்டை குழந்தைங்க இருந்தாங்க. யார் இது பண்ணும்போது ரெண்டு. அந்த காத்திருப்பு காலத்தோட உங்களோட டைம் வந்து அவங்களுக்கு சுத்தமா தெரியாது. அப்படி வந்து ஆண்டவர் வந்து இது பண்ணுவார். இப்போ ஆறு வருஷம் நீங்க காத்திருந்தீங்க அப்படின்னா விசுவாசமா இருக்கணும். விசுவாசமா இருந்தீங்க அப்படின்னா காத்திருப்பு முடிவோட கர்த்தர் வந்து எப்படி கொடுப்பார்னா எல்லாருமே ஆச்சரியப்படத்தக்க டபுள் போர்ஷனாக தான் உங்களுக்கு கிடைக்கும்.
ஆமென். ஹalleluya.
ஸோ எந்த காரியத்துக்காக நீங்க காத்து கொண்டிருக்கீங்க எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியும் எந்த காரியத்துக்கு நீங்க விசுவாசமா அறிக்கை இடுங்க, கர்த்தர் வந்து டபுள் போர்ஷனாக தான் இது பண்ணுவாங்க.
ஆமென்.
எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஈசாக்கு ரெபேக்கா பார்த்தோம், யோபுவை குறித்து பார்க்கலாம். யோபுவை இது பண்ணும்போது ரெட்டத்தனியாக தான் ஆசீர்வதிச்சாங்க அவங்களோட இதுக்கு.
ஆமென்.
ஸோ முடி காத்திருப்பு முடிவோட வந்துட்டு டபுள் போர்ஷன் இருக்கும், நம்ம நினைக்கிறதுக்கும் அதிகமாக இருக்கும். ஸோ நிறைய இது வந்துட்டு அந்த காத்திருப்பு காலத்தில் நிறைய ஆண்டவர் வந்து உங்களுக்கு சொல்லி கொடுப்பார். ஒரு வருஷம் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் வந்து ஒரு இதில் கேட்டிருந்தேன், என்ன அப்படின்னா மூங்கில் மரம்னு நினைக்கிறது, என்ன மரம்னு தெரில. அதோட விதை வந்து விதை விதைப்பாங்களாம். ஆறு வருஷம் அதுக்கு தண்ணி கொடுக்கணும், தண்ணி ஊற்றணும், நிறைய தண்ணி ஊற்றணும். ஸோ ஆறு வருஷம் அதுலேருந்து ஒன்றுமே வராதான். அந்த நான் புதைச்ச இடத்துல இருந்து எதுவுமே அங்கே வரவே வராது. ஆனால் அந்த ஆறு வருஷம் முடிஞ்ச பின்னாடி அது அது அந்த ஸ்டோர் பண்ணியிருக்கல அந்த தண்ணி எல்லாத்தையும் வச்சு அது வளருமா. வளர்ற நேரம் கிட்டத்தட்ட ஆறு ஆறு மாசமோ ஆறு வாரமோ சொல்லுவாங்க, அவ்வளோ பெருசாக வளர்ந்துருமா.
மூங்கில் ஆறு வருஷம்.
ஸோ ஆறு வருஷம் அது என்ன நடந்திருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அதே போல தான் இத்தனை வருஷம் நீங்கள் காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மற்றவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனால் உங்களுக்குள்ள மட்டும்தான் தெரியும் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு. அப்படி வெளியில் வரும்போது எல்லாருமே ஆச்சரியப்படத்தக்கமா, என்ன இவ்வளோ சீக்கிரத்தில், எப்படி இவ்வளோ சீக்கிரத்துலன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதோட டைம் பீரியட் வந்து நம்மளுக்கு தான் தெரியும். ஸோ காத்திருப்பு இதில் இது பண்ணும்போது கரெக்டாக சட் அதாவது டக் டக்குன்னு அது நடக்கும். யோசேப்புக்கு அத்தனை வருஷமாக முன்னாடியே வந்து தரிசனம் கொடுத்தாச்சு, என்னது எல்லாருமே வந்து பணிஞ்சு கொள்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே கொடுத்த தரிசனம். ஆனால் அந்த நிறைய வருஷங்கள் முப்பது வயசுல தான் வந்துட்டு அவனோட தரிசனம். பதினேழு வயசுலயோ பத்து பதினேழு வயசுலயோ என்னமோ த த சொப்பனம் கொடுத்தவர் பதிமூணு வருஷம் கழிச்சு தான் அவனோட சொப்பனம் நிறைவேறுச்சு. அது நிறைவேறும் போது என்னது அட்ட டேத்தில் என்ன என்னோட கனவுக்கு வந்து யார் அர்த்தம் சொல்கிறான்னு சொல்லுவாங்க. அப்போது அப்போ ஒருத்தவங்க சொல்லுவான், எனக்கு வந்து சொன்னாங்க அதே போல் உங்களுக்கும் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது யாருன்னு சொல்லும்போது ஜெயிலிருந்து கூப்பிட்டு வராங்க. அந் அதில் அதில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக கூப்பிட்டு வருவாங்க. டக்குன்னு வர்றாங்க, ட்ரெஸ்ஸை மாற்றுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க.
அதிகாரம்.
அதிகாரம் வந்துச்சு. நான் சொன்னேன்ல ரெட்டத்தனியான ஆசீர்வாதம் காத்திருப்பு காலத்தில் யோசேப்புக்கு என்னது அதிகாரம் வந்துச்சு.
ஆமென். அலங்காரம்.
அதோட சேர்ந்து அவனுக்கு அந்த கல்யாண வாழ்க்கையே வந்துச்சு. யார் அந்த இடத்துல அவங்க கல்யாணம் யோசிச்சிருப்பாங்க? சரிங்களா? அதிகாரமும் வந்துச்சு, அதுக்கடுத்து என்னாச்சுன்னா வாழ்க்கையும் வந்துச்சு, ரெண்டுமே வந்துச்சு.
வாழ்க்கை.
பதிமூணு வருஷம் என் வாழ்க்கை இப்படி போச்சே, எனக்கு சந்தோஷம் இந்த ஜெயிலில் தானா அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கு இல்லை, அவர் நம்மளோட சந்தோஷத்தையும் பார்க்குறாரு. நீங்கள் காத்திருக்க என் சந்தோஷம்லாம் போயிடுச்சே, இத்தனை வருஷமே என் வயசு வீணாயிடுச்சேன்னு அவன் யோசிச்சிருக்கலாம் யோசிப்பு. ஆனால் இல்லை, எல்லாத்தையுமே வந்து ஆண்டவர் வந்து கணக்கில் வச்சுட்டு தான் இருப்பார்.
ஆமென்.
ஸோ நம்மளோட காத்திருப்பு முடிவுல வந்துட்டு அந்த குறித்த நேரம் வரும்போது டபுள் போர்ஷன், மத்தவங்க ஆச்சரியப்படத்தக்கதா இருக்கும்.
அல்லேலூயா.
இன்னொன்னு வந்துட்டு அந்த காத்திருப்பு காலத்துல நம்ம செய்யக்கூடாதது நான் ஒண்ணு சொன்னேன், அவிசுவாசமான காரியம். ரெண்டாவது, நம்மளோட சொந்த முயற்சி வந்து இருந்துடக்கூடாது. அவிசுவாசம் ஒண்ணு சொன்னேன், இன்னொன்னு சொல்லினேன் நம்மளோட சொந்த முயற்சி. அதுதான் அந்த சாராள் பண்ணது. இங்க யோசேப்பு வந்து சொல்லிட்டு நான் முடிச்சேன். யோசேப்பு வந்து இது பண்ணியிருப்பாங்க. யோசேப்பு என்னன்னா, ஜெயில்ல இருக்கும்போது ரெண்டு பேர் வருவாங்க, பானபத்திரக்காரரும் இன்னொருத்தவரும்.
கொடுக்க
அவங்க வந்து இது பண்ணும்போது அவங்களோட சொப்பனத்துக்கு பதில் கேட்பாங்க. இவங்க பதில் சொல்லிடுவாங்க. அப்ப பதில் சொல்லும்போது மனுஷனோட உதவியை போய் நாடுறான். அப்படி நாடும்போது அந்த பானபத்திரக்காரர் அவங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, நீங்க போய் ராஜாட்ட போய் சொல்லுங்க, என்னைய பத்தி சொல்லுங்க. சொன்னா என்னாகும், கண்டிப்பா ராஜா வந்து விடுவிச்சிருவாரு. ஸோ கரெக்ட் தானே? அங்கேயே அவனோட காத்திருப்பு காலம் முடிஞ்சிருக்கும், ஜெயிலோட வாழ்க்கை முடிஞ்சிருக்கும். அவன் அப்பாட்ட போயிருந்திருப்பான் அப்படின்னு அவன் நினச்சிக்கிட்டு இருந்திருப்பான். கர்த்தர் எனக்கு குறிச்சதை நிர்ணயிக்கிற காலம் இதுதான், கரெக்டாக வந்திருக்கு. என் சொப்பனத்துக்கு தரிசன, நான் சொப்பனத்துக்கு ஆன்சர் பண்ற என்னோட தரிசனமும் நிறைவேறுது, எனக்கு விடுதலையும் ஆகுதுன்னு சொல்லிட்டு இதுதான் என்னோட கரெக்டான நேரம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அங்கே கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, அதுல பார்க்கும்போது அந்த பானபத்திரக்காரனோட இதை வந்து மறக்க வச்சுட்டாங்க. யோசேப்பு செஞ்ச நன்மையை மறக்க வச்சுட்டாங்க. சில நேரத்துல நீங்க நினைப்பீங்க, நான் அவ்வளோ நன்மை செஞ்சிருக்கேனே, கர்த்தர் வந்து இந்த நன்மையை நினைச்சாச்சு நம்மளுக்கு செய்யலாமே இந்த மனுஷர் மூலமா.
ம். ஆமென்.
எந்த மனுஷருக்கு நீங்க நன்மை செஞ்சீங்களோ அந்த நேரத்துல அந்த மனுஷரை வந்து கர்த்தர் தான் மறக்க வைப்பார். நீங்க நினைச்சுக்கலாம், நான் அவ்வளோ நான் நன்மை செஞ்சிருக்கேன் இவங்களுக்கு, இவ-, அவங்க கேரக்டரே நம்ம வந்து முடிவு பண்ணிடுவோம். அப்படி இல்லை, சில நேரத்துல கர்த்தர் வந்து மறக்க வைப்பார். ஏன் அப்படின்னா, நீ இப்போ கண்டிப்பா யோசிச்சு பாருங்க, என்ன இருக்கும், விடுதலை ஆயிருப்பான். விடுதலை ஆயிட்டு அப்பாட்ட போயிருப்பாங்க. அப்பா மறுபடியும் பையனை கொஞ்சுவாரு. மறுபடியும் என்னாகும், அன்னைக்காரன் எல்லாருமே கர-, க-, கண்டிப்பா வந்து கொலை செஞ்சிருவாங்க, ஏதோ ஒண்ணு பண்ணிடுவாங்க. மறுபடியும் யோசேப்புக்கு அதே நிலைமை தான் வரும். அப்பா ஆண்டவர் நினைச்சார், இல்ல இது உன் இது இல்ல அப்படின்னு சொல்லும்போது அதுக்கடுத்து அவன் முறுமுறுக்காம தான் இருந்தான். ரெண்டு வருஷம் கழிச்சு அவனுக்கு இந்த ஆசீர்வாதம். ஸோ காத்திருப்பு காலத்துல அவிசுவாசமான வார்த்தை இருக்கக்கூடாது. நம்மளோட சுய முயற்சினால இதுதான் அப்படின்றது வந்துடவே கூடாது. அப்படி ஸோ குறித்த காலம் வந்து கர்த்தருடைய காலம் தான், நீங்க நினைச்ச காலம் கிடையாது. டிலே ஆயிட்டே தான் இருக்கும். ஆனா ஏசப்பாட்ட நம்புங்க, உங்களோட குறித்த காலம் அப்படின்றத மட்டும்தான் நீங்க, நான் நம்புறேன் ஏசப்பா, நான் நிறைய காலம் நான் நினைச்சேன் இதுதான் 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 எல்லாரும் சொல்றாங்க, எல்லாருமே சொல்லுவாங்க உனக்கு இந்த வசனம் வந்துருச்சு, இதுதான் உன் காலம், இதுதான் உன் காலம், எல்லாருமே சொல்லுவாங்க. நம்பி ஏமாந்துடாதீங்க. அவர் பாதத்துல இருக்கும்போது அவர் வந்து கரெக்டா அந்த காலத்துக்கு கொண்டு வருவார். ஸோ அப்போ அந்த குறித்த காலம் வரும்போது இன்னொன்னு என்ன, நீங்க போகிற பிளேஸ், நீங்க வேலைக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா போகக்கூடிய கம்பெனி, இல்ல, ஆ, வீட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்க போகிற வீடு, அந்த ஏரியா எல்லாமே எப்படின்னா, ஆம், பதினாறாம் அதிகாரத்துல இருக்கும் சங்கீதத்துல, நேர்த்தியான இடத்துல பங்கு உண்டு, சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
ஆமென். எனக்கு உண்டு.
நீங்க காத்திருப்பு முடிவு காலத்துல உங்க நீங்க போகிற பிளேஸ் வந்து நேர்த்தியான இடம், அங்க எங்கேயுமே இருக்காது.
ஏன்
அப்-, அப்படியே வந்துட்டு போனா அது பர்ஃபெக்ஷன். இது நீங்க நினைச்சிருந்தா கூட அந்த மாதிரி பிளேஸா இருக்காது. ஸோ அப்படிப்பட்ட இடம் தான் உங்களுக்கு கிடைக்கும்
ஆறாம் வசனம். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு.
உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க விசுவாச அறிக்கை எடுங்க. கண்டிப்பா இந்த ரெண்டு வசனம் காத்திருப்பு காலத்துல எனக்கு ஆண்டவர் நிறைய தடவை பேசின வசனம். ஃபர்ஸ்ட் அந்த இந்த, இந்த தேவனே சீயோனுக்கு எழுந்தருளி, அதுக்கு முன்னாடி இருக்கும் காத்திரு காத்திரு காத்திரு. எங்க போனாலும் ஆண்டவர் சொல்லிட்டே இருப்பார், காத்திரு காத்திரு. ஐயோ கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க ஆண்டவரே அப்படின்ற மாதிரி இருக்கும். இல்ல நீ காத்திரு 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 காத்திருன்னு சொல்லுவார். ஆனா அந்த டைம் வந்துருச்சுன்னா இப்போ ஆண்டவர் வந்து சொல்லிட்டே இருப்பார், உனக்கு காலம் வந்துருச்சு, உனக்கு காலம் வந்துருச்சு, குறித்த நேரம் வந்துருச்சு அப்படின்னு இப்பவும் சொல்லிட்டே இருப்பார். அப்ப சொன்ன ஆண்டவர் காத்திருக்க வச்சவர் இப்போ காலம் வந்துருச்சுன்னு சொன்னா கண்டிப்பா அதை முடிக்கவும் இதுதான் காலம்னு சொல்லுவார். நீங்க எவ்வளவு தூரம் விசுவாசிக்கிறீங்களோ அவ்வளவு தூரம் உங்களுக்கு செய்யப்படும்.
ஆமென்.
ஜெபம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, அப்பா நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே, நீங்க இந்த வார்த்தை கேட்க வச்சதற்காக நன்றி. ஆவியானவரே, இதை என் வாயிலையும் நீங்க அறிக்கை பண்ண வச்சதுக்காக நன்றி தகப்பனே. ஆவியானவரே, விசுவாசத்தை குறித்தும் நீங்க பேசியிருக்கீங்க, இந்த காத்திருப்பின் காலத்தை குறித்து பேசியிருக்கீங்க டாடி. எங்களுக்கு சொன்னதை நீங்க செய்வீங்கப்பா. நீங்க சொன்னதை செய்யும் அளவு மட்டும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கீங்களே, நீங்க கைவிடாத தேவன் ஆண்டவர் என்றென்றையும் கைவிட மாட்டார் என்று வசனத்தை நாங்கள் அறிக்கை எடுக்கிறோம் சுவாமி. ஆவியானவரே அப்பா ஸ்தோத்திரம் தகப்பனே, எங்களுக்கு குறித்த நேரம் வந்ததுன்னு நாங்க அறிக்கையிட்டு நாங்க முடிக்கிறோம். கூட இருங்கப்பா, வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீங்க ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை அவங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்க நீங்க உதவி செய்யுங்க. கூட இருந்து வழி நடத்துங்க. இயேசு நாமத்துல ஜெபிக்கிறோம் ஜெயம் நல்ல பிதாவே, ஆமென்.